விடுதலையை தந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்க வந்திருக்கிறோம், உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. விண்ணகமே குனிந்த ஆண்டவரே அப்பா இந்த நேரத்துல எங்களை பார்ப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா துதி இறங்க இறங்க உங்களுடைய விண்ணகத்திலிருந்து மகிமை அப்பா எங்களுக்கு இறங்கி கொண்டிருப்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் இரக்கமுள்ள தேவனாயிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கோலும் நெடுங்களையும் எங்களை தேற்றுவதற்காக உமக்கு நன்றி. எங்கள் எதிரிகளின் கண்முன்னே எங்களுக்கு ஒரு விருந்தினை ஆண்டவரை நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் கேட்ட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆண்டவரே அப்பா நிலை வாழ்வை நிறையான வாழ்வை தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கோடி கோடி வானதூதர்கள் உம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல நாங்களும் அப்பா உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க, உமக்கு நன்றி செலுத்த ஆண்டவரே இந்த இடத்துல வந்திருக்கிறோம் அப்பா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் தான் பெற்ற எவ்வளவோ நன்மைகள், இத்தனை வருடங்களாக கடவுள் நமக்கு செய்த எத்தனை அற்புதங்கள், நாம் எங்கோ ஒரு இடத்துல மூலையில யாருக்கும் தெரியாமல் அப்படியே போய் இருண்டு போன வாழ்க்கையோடு நெருக்கத்துல இருந்த நேரத்துல அவர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் வாய் திறந்து நாம் நன்றி சொல்லுவோம், அவரை விட்டு கொடுக்காமல். ஏனெனில் அவருடைய மகிமையை, அந்த வல்லமையை, மாட்சியை நாம் புகழ்ந்தால் மட்டும்தான் ஆண்டவர் இயேசுவின் அருள் நமக்கு கிடைப்பது. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கண்களில் அப்பா எங்களுக்கு கிருபை கிடைத்தது ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எங்களுக்கு தயவு கிடைத்தது ஆண்டவரே. அப்பா நாங்க பஸ்ல வந்துட்டு இருந்தோம் ஆண்டவரே, அந்த பஸ்ல வரும்போது அதிக கூட்டம் இருக்கும் பொழுது ஆண்டவரே மனசுல இருப்போம், எங்களுக்குன்னு ஒரு இடம் அங்க இருக்காதா அப்படி அப்படி நாங்க கேட்கும் பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து நாங்க யோசிக்கவே மாட்டோம், நாங்க கேட்கவே மாட்டோம்ப்பா. ஆனா எங்களுக்கு திடீர்னு உட்கார சொல்லுவாங்க ஆண்டவரே. ஆனாலும் அதுக்கும் நன்றி சொல்லுவோம். ஏன்னா அப்பா உம்முடைய கண்களில் எங்களுக்கு தயவு கிடைத்தால் போதும். உம்முடைய கண்களில் ஆண்டவரே கிருபை கிடைக்கும் பொழுது மனித தயவும் எங்களுக்கு கிடைப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இப்பொழுது எல்லோரும் எழும்பி அவரை ஆராதிப்போம். நான் மட்டுமல்ல, அப்பாவை தேடி வந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் அவரை ஆராதிக்கணும், அவருக்கு நன்றி செலுத்தணும். உங்க அப்பாவை பார்க்கும்போது அவர்கிட்ட பேசணும்னு திடீர்னு அவர் வரும்போது நான் சொல்லி அடுத்தவங்க சொல்லி அப்பா என்று கட்டுப்பிடிக்க நீங்க போக மாட்டீங்க. அடுத்தவங்க சொல்லி அப்பா உங்களை பார்க்க வந்திருக்கோம் நீங்க சொல்ல மாட்டீங்க. மத்தவங்க சொல்லி அவர் சொல்ற நன்மையை நீங்க செய்ய மாட்டீங்க. நீங்களே சொல்லுவீங்க, நீங்களே அவரை கட்டி பிடிப்பீங்க, நீங்களே அவரை ஆராதிப்பீங்க, நீங்களே அவரை முத்தமிடுவீங்க. அது மாதிரி இப்ப ஒவ்வொருவரும் தான் பெற்ற நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துங்க. அவர் செய்ய வேண்டிய அந்த காரியங்கள் எல்லாம் உங்க கூட துணையா இருந்ததற்காக நன்றி செலுத்துங்க. நான் சொல்லி செய்ய வேண்டியதில்லை, உங்க வாய் திறந்து. ஏனெனில் இந்த வாழ்நாட்கள், இந்த நாவுகள், ஆண்டவர் தந்த இந்த நாவு அவரை போற்றி பாடாமல் சும்மா இருக்க முடியாது. என் ஊழியன் தாவீதை கண்டுபிடித்தேன், அவனை என் திருத்தலத்தால் திருப்பொழிவு செய்தேன் என்று சொன்ன ஆண்டவர் அவர் கண்டுபிடித்து தேடி நம்மை கூட்டி வந்திருக்கிறார். நம்மை அரவணைத்து ஆர்வமுடன் நம்மளை நாட வந்திருக்கிறார். நாம் அவருக்கு நன்றி துதி கூறுவோம். இந்த பாடலோடு கூட நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம். நான் பாடுறதை விட நீங்க பாடுங்க வாய் திறந்து, சரியா? நான் பாட மாட்டேன், நீங்க பாடுங்க. நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்றவன். இப்பதான் சொன்னேன், அப்பாவுக்கு ஆராதனை பண்றீங்க, அவர் செய்த நினைச்சு நன்மைகளை நினைச்சு நன்றி சொல்றீங்க. அப்ப உங்க கரங்கள்லாம் சும்மா இருக்குமா? கை தட்டி தானே பாடுவீங்க. அவர் செய்த நன்மைகளை நினைத்து கைதட்டி பாடுங்க. நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். வார்த்தையினால் நீர் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீர் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம். ஆமா ஆண்டவரே, காற்றும் இல்ல மழையும் இல்ல, ஆனாலும் எங்க வாய்க்கால நீங்க நிரப்புனீங்கப்பா. அப்பா, போர் புரிய இடத்துல ஆண்டவரே தண்ணி இல்லாம இருந்தது. அந்த தண்ணி இல்லாத இடத்துல அப்பா நாளைக்கு எங்களுக்கு தண்ணி வேணும், இந்த தண்ணி இல்லைன்னா நாங்க எல்லாருமே செத்து போவோம், எங்க கால்நடைகள் ஆடு மாடுகள்லாம் இறந்து போகும்னு சொல்லிட்டு எலியா என்ற இறைவாக்கினரை பார்த்து அங்க போய் கேட்ட பொழுது அங்க ஒரு குழிய தோண்டுங்கன்னு மட்டும் சொன்னாங்க. அதே மாதிரி உங்க ஜெபத்தை தோண்டுங்க, ஜெபம்ன்ற குழிய தோண்டுங்க. உள்ளத்துக்குள்ள அந்த வார்த்தைக்குள்ள அந்த இருக்க வல்லமையை உணருங்க. அந்த உணர்ந்து அன்று அந்த அந்த குழிய தோண்டினதுனால அந்த இடத்துல அடுத்த நாள் பார்க்கும் பொழுது கால்நடைகளும் சரி, அந்த அங்க இருக்க யாரும் சரி, அங்க ஒருத்தர் கூட தண்ணி இல்லாம இருக்கல. எல்லாரும் கால்நடைகளும் தண்ணீர் அருந்துவார்கள் என்று சொன்னது போல எந்த காற்றையும் காணவில்லை, எந்த மழையும் காணவில்லை, ஆனாலும் உங்கள் பள்ளத்தாக்கு எல்லாம் நிரப்பப்படும் என்று சொன்ன ஆண்டவர் இன்று நம் மத்தியில் வந்திருக்கிறார். அவரை நாம் பாடுவோம், காற்றும் இல்ல மழையும் இல்லை என்று சொல்லி. காற்றும் இல்ல மழையும் இல்ல, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே. காற்றும் இல்ல மழையும் இல்ல, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே. வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களின் கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு அருமையான கிஃப்ட் கிடைச்சிருக்கு. எல்லா இடத்துலயும் வந்து கீபோர்டு போடுவாங்க. நல்ல கீபோர்ட்ல பயங்கரமா பாட்டு நடக்கும். நம்ம குரல் வெளியே வராது, கீபோர்டை எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிரும். ஆனா இப்ப அழகா உங்களுக்கு குரல் ஆண்டவர் கொடுத்த குரலுக்கு நன்றி சொல்லி பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை விட்டு விடாம நல்லபடியா பாடுங்க எல்லாரும். உடன்படிக்கை செய்து நடத்தி வந்த அந்த அன்பு ஆண்டவர் ஆபிரகாமுக்கு செய்த உடன்படிக்கையை இன்றும் நிறைவேற்றி வந்தது போல இப்பொழுது நம்ம உடன்படிக்கை செய்து நடத்தி வந்தீர் என்று பாடுவோம். உடன்படிக்கை செய்து நடத்தி வந்தீர், மாறாமல் எப்போதும் காத்து கொண்டீர். உடன்படிக்கை செய்து நடத்தி வந்தீர், மாறாமல் எப்போதும் காத்து கொண்டீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி. எல்லோரும் வாய் திறந்து அவரை நன்றி நன்றி என்று சொல்லி துதிப்போம். இவ்வளவு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் செய்த எத்தனையோ பேர் ஏற்காடு வர்றதுக்கு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனா உங்களை ஒரு செலவு இல்லாம அழைத்து இழுத்து வந்திருக்கிறார். அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அவருக்கு நன்றி செலுத்தி வாய் திறந்து எல்லாரும் ஹல்லேலூயா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. அப்பா உம்மை கோடான கோடி ஆண்டவரே அப்பா நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்க உயிர் உள்ளவரை மறக்காதபடிக்கு தகப்பனே நீ செய்த ஒவ்வொரு நினைவுகளுக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனையோ காலங்கள் ஆண்டவரே அப்பா நாங்கள் நடத்த வேண்டும் என்று நினைத்த எந்த காரியங்களும் நடைபெறாமல் இருந்தது ஆண்டவரே. ஆனால் உம்முடைய வார்த்தையை கேட்கும் பொழுது, அதை நம்பும் பொழுது தகப்பனே செய்து கொடுத்த ஒவ்வொரு கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. தூயவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. துணையாளர் துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்க வறுமையில, எங்க வேதனையில, நெருக்கடியில ஆண்டவரே சின்ன குழந்தைகளப்பா ஆண்டவரே நாங்க என்ன கேட்டாலும் நீங்க தரலன்னு சொல்லி எத்தனையோ பேர் ஆண்டவரே ஒதுங்கி நிற்கிற காலத்திலும் ஆண்டவரை இழுத்து வந்து கூட்டி வந்த ஆண்டவரே உம்முடைய கிருபைய, உம்முடைய தயவை, உம்முடைய இரக்கத்தை, உங்களுடைய அன்பை ஆண்டவரே அப்பா எங்களுக்கு பொழிந்திருக்கிற இந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாரும் நன்றியோடு துதிப்போம். சத்தம் போதாது, உங்கள் வலிமையெல்லாம் கூட்டி அவரை உயர்த்துங்கள் என்று சொல்லி இருக்கு. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால உங்க அகக்கண்கள் திறக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால உங்க மனக்கண்கள் திறக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால இந்த அறையை சுற்றி பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய இறை பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக அப்பா உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஆண்டவரே. அப்பா அபிஷேகம் செய்ய முடியும். ஆமா ஆண்டவரே, உம்முடைய உறுதி கொடுக்கிறேன். அப்பா சொல்லி ஆண்டவரே, உச்சம் அப்பா தூய நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா. ஆண்டவரே, அப்பா சிலுவை மரணம் ஆண்டவரே, எங்களுக்காக நீர் சிந்தினீர் ஆண்டவரே, கண்ணீரை துடைக்க வருபவரே அப்பா, என் இயேசு உன்னை தேடுகிறார் என்ற அந்த வாக்குத்தத்தம் ஆண்டவரே, உள்ளத்துல ஒரு எதிர்பார்ப்பு, என்னை இந்த பிள்ளைகள் பார்க்க மாட்டார்களா, என்னை இந்த பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா, என்னை விட்டு தூர போயிருக்கிறார்களே, இவரை அணைத்துக் கொள்ள, இவர்களை அன்பு செய்ய எனக்கு ஒரு இடம் இல்லையே, எனக்கு ஒரு உடல் இல்லையே என்று தவித்து ஏங்கிக் கொண்டிருக்கிற அந்த கண்ணீர் சிந்துகிற ஆண்டவரை நோக்கி அந்த கல்வாரி அன்பை நினைத்து அவருக்கு துதி புகழ் செலுத்துவோம் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா எங்க இன்று தருகிறோம் என்று வாக்களிக்கிறோம் ஆண்டவரே. எங்க இதயத்துல அப்பா நீங்க மட்டும் குடிகொள்ளுங்கப்பா, நீங்க மட்டும் குடிகொள்ளுங்க, நீங்க போதும் ஆண்டவரே, நீங்க போதும் என்ற அந்த எண்ணத்தை, அந்த சிந்தனை ஆண்டவரே எங்களுக்குள்ள ஊற்றி கொண்டிருப்பதற்காக நன்றி. என் இயேசு உன்னை எப்படி தேடுகிறார் என்று, உன்னை இதயத்தில் இடம் இருக்கிறதா என்று ஏங்கி இங்க தவித்துக் கொண்டிருக்கிற அந்த கல்வாரி அன்பை நினைத்து என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகளே உன்னிடத்தில். அந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியுமா? தெரியுமா? என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகளே உன்னுடன். தெரியாதா? என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகளே உன்னுள்ளத்தில். என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகனே உன்னுள்ளத்தில். கதறிடும் உன்னை பார்க்கின்றார், உன் கண்ணீரை துடைக்க வருகின்றார். கதறிடும் உன்னை பார்க்கின்றார்.
உதவிடும் கரத்தை நீட்டுகிறார், உன் உள்ளத்தில் வாழ துடிக்கின்றார். என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகளே உன்னுள்ளத்தில். அவருடைய சிலுவை மரம் நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையின் மீது தம் உடலில் என் பாவங்களை அவரே சுமந்தார். நான் பாவத்திற்கு இறந்து நீதிக்காக வாழ்வதற்காக அவர் இறந்தார். ஏனெனில் என் உடலில் உள்ள காயங்கள், என் உள்மன காயங்கள், அப்பா ரொம்ப நாள் ஆண்டவரே என்னை விட்டு போகாத காயங்கள் அனைத்தும் குணப்படுத்தும்படியாக எனக்காக ரத்தம் சிந்தினார். அடிப்பவருக்கு முதுகையும் புடுங்குவருக்கு தாடியையும் ஒப்படைத்தார். அவரை மேல் துப்பினர், அதை ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. எத்தனை பேர் நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னா கூட நம்மளால தாங்க முடியாது. எத்தனை வருஷங்களோ அவங்க கிட்ட பேசாம நம்ம இருக்கிறோம் அப்பா. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்துட்டு ஆண்டவரே நீர் சிந்தி அந்த பரிசுத்த ரத்தம் ஆண்டவரே எங்கள் மேல் இப்பொழுது தெளிக்கப்பட்டு அல்லும் பகலும் எங்களை குற்றம் சாத்தி கொண்டிருக்கிற, எங்கள் குற்றங்களை சுமந்து கொண்டிருக்கிற, எப்பொழுதும் இவன் குற்றம் செய்தவன், இவன் பாவி, இவன் பாவி என்று சொல்லி கொண்டிருக்கிற அந்த சாத்தானின் அந்தகாரத்தை அடக்குவதற்காக இயேசுவே நீர் சிந்திய பரிசுத்த ரத்தம் ஆண்டவரே எங்கள் மேல் தெளிக்கப்பட்டு அப்பா இவர்களுக்காக நான் குழந்தை என்று சொல்வதற்காக, நான் மகன் மகள் என்று சொல்வதற்காக நான் இருக்கிறேன் என்று சொல்லி எனக்காக நமக்காக பரிந்து பேசின இயேசு இந்த இடத்தில் இருப்பதை நினைத்து சிலுவை மரணம் உனக்காக என்ற பாடலை பாடுவோம். சிலுவை மரணம் உனக்காக, சிலுவை மரணம் உனக்காக, சிந்திய திருரத்தம் எனக்காக, நம் பாவம் சுமந்து தீர்த்தாரே, தன் உயிர் தந்து எம்மை மீட்டாரே. என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகளே உன்னுள்ளத்தில். மார்த்தாள் வீட்டில் இடம் கொடுத்தாள், மரித்த லாசரை மீண்டும் கண்டாள். மார்த்தாள் வீட்டில் இடம் கொடுத்தாள், மரித்த லாசரை மீண்டும் கண்டாள். கலங்கிடும் மனிதா வருவாயா, நம் கர்த்தரின் பாதம் விழுவாயா.
கலங்கிடும் மனிதா வருவாயா, நம் கர்த்தரின் பாதம் விழுவாயா. என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டோ மகளே உன்னுள்ளத்தில். அப்பா நாங்கள் இடம் கொடுக்கிறோம், எல்லாரும் ஒப்பு கொடுக்கும். ஆவி, ஆத்மா, சரீரம் நமக்குள்ள அந்த ஆவியானவரை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த ஆவியானவரை, அப்பா நான் இருக்கிறேன்ப்பா, உங்க காரியத்தை செய்ய நான் இருக்கிறேன் என்று சொல்லி நம்பிக்கையை நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. அந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த எல்லா இடத்துல இருக்கிற அந்த தீயவனின் அந்தகாரம் இந்த விலக வேண்டும் என்றால் இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொருவர் இப்பொழுது துதிப்போம். நான் இருக்கிறேன் என்று துதிப்போம். வாய் திறந்து சொல்லுவோம், அப்பா நான் இருக்கிறேன்ப்பா, சிலுவை மரம் எனக்காக நீங்க சிந்தினீங்களே. ஒவ்வொரு ஒருத்தருக்கு வாய் கூட சும்மா இருக்க கூடாது. இயேசுவின் நாமத்தினால கட்டுண்ட நாவுகள் எல்லாம் திறக்கப்படட்டும். அந்தகார சங்கிலிகள் அடிமைப்பட்டு கிடக்கிற அந்த தீயவனின் அந்தகாரங்கள் இயேசுவின் நாமத்தினாலே அப்பா இந்த இடத்தை விட்டு வெளியேறும்படியா கட்டளையிடுகிறேன். தீயவனை இந்த இடத்தில் ஆட்கொள்ள, இந்த பிள்ளைகளை ஆட்கொள்ள உனக்கு எந்த அதிகாரம் இல்ல. இயேசுவின் நாமத்தினால காற்றும் இல்லை என்றாலும் மழையும் இல்லை என்றாலும் ஜெபிக்க தெரியாது, ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை தெரியும் ஆண்டவரே. அப்பா கொஞ்சம் பலம்தான் உன்கிட்ட இருக்குன்னு அப்பா போரடிக்கும் களங்களில கிதியோனுக்கு கோதுமை மட்டும்தான் அப்பா அதை அகற்ற தெரியும். ஆனா அந்த கிதியோனை பார்த்து கொஞ்சம் பலம் உனக்கு இருந்தா போதும், நீ இந்த இடத்துல மிதியானரை மிதிக்கலாம் சொல்லி அப்பா அந்த மிதியானரை மிதிக்கும்படியான அந்த வல்லமையை கிதியோனுக்கு கொடுத்த அபிஷேகம் இயேசுவின் நாமத்தினாலே அப்பா இந்த பிள்ளைகளில் ஒவ்வொரு மேல இறங்கட்டும் இப்பொழுது. ஹல்லேலூயா. வல்லவரின் கரம் ஒவ்வொருவரையும் தொட்டு கொண்டிருக்கிறது இயேசுவின் நாமத்தினால. உங்க உடலை விட்டு கொடுங்க, உங்க உள்ளத்தை விட்டு கொடுங்க. நீங்க விட்டு கொடுக்காம அவர் உங்களை எதுவுமே செய்ய முடியாது. ஹல்லேலூயா. இறை வார்த்தைகளை கேட்டு கூர்ந்து கவனித்து அதன்படி நடப்பதற்கேற்ற அந்த ஆண்டவரின் ஆவி ஒடுக்கப்பட்ட நிலையை அகற்றும்படியாக என்னால எனக்கு வலுவூட்டுவரின் துணை கொண்டு எதையும் செய்ய முடியும் ஆற்றலை அந்த தந்த வல்லமையின் ஆவியானவர் அப்பா நீர் விட்டு கொடுக்கும் பொழுது, நீர் விட்டு கொடுக்கும் பொழுது, இதோ என் அன்பார்ந்த மகன், இவரை குறித்து நான் பூரிப்படைகிறேன் என்று சொன்ன அந்த பரிசுத்த ஆவியானவர் வல்லமையா இறங்கினது போல இன்று நமக்குள்ளும் இறங்குவார். இயேசுவே நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரும் துதிங்க, துதிங்க, வாய் திறந்து ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா நெருக்கடியில, அப்பா துன்பத்துல, அப்பா இடைஞ்சல்ல, வேதனையில, கண்ணீர்ல, கவலையில அப்பா நாங்கள் நொறுங்கி போவோம். இனிமே எங்க வாழ்க்கையில ஒண்ணுமே இல்ல, நடக்காது, முடியாது, எல்லாமே போச்சு என்று இருந்த அந்த நிலைமையை மாற்றி ஆண்டவரே உம்முடைய அபிஷேகம் எங்களில் இறக்கினதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய கிருபையும் உம்முடைய தயவும் உம்முடைய அன்பும் எங்களுக்கு கிடைத்ததற்காக நன்றி. வானம் திறந்து வெண்புறா வடிவில் என்று இயேசு கிறிஸ்துவோடு வந்த தூய ஆவியானவரே எங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் உடலிலும் உணரும்படியாக உம்முடைய வல்லமை ஆண்டவரை இப்பொழுதே வெளிப்படுவதற்காக நன்றி. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். அந்த பாடலோடு கூட அவரை ஆராதிப்போம். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள். கண்ணு மூடுங்க, எல்லாரும் கண்ணு மூடி கைதட்டி பாடுங்க. என்று நடக்கணுமே யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். மறுபடியும் நான் பிறக்கணும். நான் இத்தனை நாள் என் வாழ்க்கையில வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் வீணு. நான் மறுபடியும் பிறந்தாதான், இயேசுவை அறிந்தாதான் மறுபடியும் என் உடலுள்ள நோய், என்னுடைய உடத்தில் உள்ள பலவீனம் எல்லாம் எனக்கு தெரியும். அப்பா, மறுபடியும் நான் பிறக்கும்படியாய் உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும். அப்படியே இன்று நடக்கணுமே, அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து பெண் புறா போல இறங்கி வர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். பாவங்கள் காயங்கள் நீங்க வேண்டும். பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள், யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே என்று நடக்கணுமே, அப்படியே இன்று நடக்கணுமே, அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். திருப்பி வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. துதிக்கிறோம், துதிக்கிறோம், தூயவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா, துணையாளரே உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றவர்கள் நாங்கள் அப்பா. எங்களை அழைத்து வந்த கிருபைக்காக நன்றி. உமக்கு உரியவர்களாய் மாற்ற ஆண்டவரே, மனம் திறந்து போன ஆண்டவரே, சொத்தை பிரித்து போன அந்த ஊதாரி மைந்தன் ஆண்டவரே திரும்பி வந்த பொழுது, நான் அப்பா வீட்டுல போவேன், நான் போய் செய்த தப்பையெல்லாம் சொல்லி நான் என் வேலைக்காரன் ஒத்தனா நான் போவேன்னு சொல்லி மனம் இறங்கி போன அந்த மகனை அப்பா ஆண்டவரை அன்போடு அணைத்து ஆண்டவரை அவனை முத்தமிட்டு கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவித்தது போல இப்பொழுது ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு கொண்டிருக்கிறார், முத்தமிட்டுக் கொண்டிருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்வோம், வாய் துதிப்போம். ஹalleluya, ஹalleluya. தூயவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுப்பட்டவர்கள் நாங்கள். மகன் என்ற உரிமையை, மகள் என்ற உரிமையை எங்களுக்கு கொடுப்பதற்காக ஆண்டவரே நீர் எங்களோடு இருந்ததற்காக நன்றி அப்பா. உமது தூய ஆவியின் அபிஷேகம் ஊற்றப்பட்டதற்காக நன்றி ஆண்டவரே. நொறுங்குண்ட இதயங்களில் இயேசுவின் நாமத்தினால உம்முடைய அன்பு ஊற்றப்படட்டும். நாங்கள் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு எங்கள் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. ஹalleluya. நன்றியோடு துதிக்கிறோம். எரேமியா 29:11. ஆண்டவரே நீர் எங்களுக்கான வளமான எதிர்காலத்தை, நம்பிக்கையை நல்வாழ்வையும் அளிக்கிற அந்த வளமான எதிர்காலத்தை கொடுத்திருக்கீங்கப்பா. அந்த எதிர்காலத்தை ஆண்டவரே நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தடையா இருக்கிற எல்லா தீமையின் அந்தகாரமும் இயேசுவின் நாமத்தினால எங்களை விட்டு வெளியேறும்படியாக கட்டளையிடுகிறோம். ஹalleluya. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நாங்கள் ஏழையாகி விட்டோம் என அஞ்ச மாட்டோம். கடவுளுக்கு அஞ்சி எங்கள் பாவத்தை எல்லாம் தவிர்த்து எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் நல்லது செய்து நாங்கள் பெரும் செல்வனாய் மாறும்படியாய் பரிசுத்த ஆவியானவரே நீர் ஊற்றிக் கொண்டிருக்கிற அன்புக்காக நன்றி அப்பா.
நாவுகள் திறக்கப்பட்டதற்காக நன்றி ஆண்டவரே. எல்லா பொல்லாப்புகளும் ஆண்டவரே விட்டு விலகினதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் வந்ததற்காக நன்றி அப்பா. உம்முடைய அன்பு ஊற்றப்பட்டதற்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா. உம்முடைய திருக்காயங்களால் ஆண்டவரே இருதயங்களை திறந்ததற்காக நன்றி. அகக்கண்கள் இயேசுவின் நாமத்தினாலே திறக்கப்பட்டதற்காக நன்றி. ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு தடையாயிருக்கிற அப்பா காதுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே திறக்கப்பட்டதற்காக நன்றி. மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என்று சொன்னார். நீ சொன்னவாறு நடக்கும் என்ற ஆண்டவர் அப்பா இப்பொழுது ஆவிக்குரிய கண்கள் அப்பா எங்கள் விசுவாசத்தின் கண்கள் இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால திறக்கப்பட்டதற்காக நன்றி. எங்களிடமிருந்து கொள்ளையடிக்க போகப்பட்ட அப்பா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால மீண்டுமா 7 மடங்காக திருப்பி கொடுக்கப்பட்டதற்காக நன்றி ஆண்டவரே. நிறைவின் ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, வாக்குத்தத்தம் தருகின்ற ஆவியானவரே, நீங்க வார்த்தையினால சொன்னத அப்பா கிட்ட சொன்னத மகன் கிட்ட நிறைவேற்றின அந்த அன்பின் ஆவியானவர் அப்பா வார்த்தையை ஏற்றுக்கொள்வதற்கு இந்த பிள்ளைகளில் தடையை கொண்டு வருகிற எல்லா தீயவனின் அந்தகாரம் கட்டுண்டு இயேசுவின் நாமத்தினாலே சென்று கடலில் விழும்படியாய் கட்டளையிடுகிறேன். ஹல்லேலூயா. அப்பா யார் யார் வார்த்தையை பெற்றுக் கொள்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே வழியோரத்தில் விழுந்த நிலங்களாக இல்லாமல் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை விதைத்ததும் ஆண்டவரே நல்ல கனி தருகின்ற நச்சு கனி எங்களை விட்டு இயேசுவின் நாமத்தினால பிள்ளைகளை விட்டு அகன்று போனதற்காக நன்றி அப்பா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. திறக்கப்பட்ட ஊற்றாக அப்பா நீர் ஒவ்வொருடைய இருதயத்திலும் நீங்க பேசினதற்காக நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தையின் அபிஷேகம் ஒவ்வொரு பிள்ளைகளிலும் நிரம்பி வழிந்ததற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா வறண்டு போயிருந்த ஆண்டவரே வற்றாத நீரூற்று போல அப்பா வாய்க்காலாக தோட்டத்தை மாற்றி இருக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தால் அப்பா எங்களை நிறைத்ததற்காக நன்றி அப்பா. நம்பிக்கை கொண்டவர் அடையாளங்களையும் அருள் செயல்களையும் செய்வார் என்று சொன்னது போல அப்பா நாங்கள் செய்வதற்கேற்ற அந்த காரியங்கள் எங்களில் நிலைத்திருப்பதற்காக நன்றி. Thank you Jesus, thank you Holy Spirit. நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. Thank you Jesus. சுதன் பரிசுத்த ஆவியின் பேரால்.